கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வரும் வெள்ளிக்கிழமை திஷ்டியை போக்கக்கூடிய இந்த மாதத்தின் கடைசி நாள். ஆம், புரட்டாசி மாதத்தின் கடைசி நாளில் திஷ்டி சுற்றி போடுங்க, நல்லது நடக்கும். ஓம் றிங் நசி நசி. அகத்திய பெருமான் சொன்ன நசிய மந்திரம், அதாவது நம்மை நோக்கி வரக்கூடிய எதிர்மறைகள், பயங்கள், திஷ்டிகள், கவலைகள், துக்கங்களை கழித்து காணாமல் போக வைக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ஒளி உடம்புன்னு சொல்லக்கூடிய ஆறா பியூரிஃபை பண்ணக்கூடிய ஒரு நாள். அஞ்சு தீக்குச்சியை பற்றி எட்டு முறை வலதுபுறமாக இடதுபுறமாக சுற்றி அதை ஊதி சு தூக்கி வீசுங்க. கல்லுப்பு குளியல் குளியுங்க. நெற்றி முழுவதும் திருநீர் வையுங்கள். இதை யார் ஒருவர் செய்கிறீர்களோ நல்லது நடக்கும். இரவு படுக்க போகும்போது ஓம் ரிங் நசி நசின்னு உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் இந்த இடத்துல எழுதிட்டு மனமாற அகத்திய பெருமானுக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்கள். ஐப்பசி மாதம் அழகான ஆனந்தமான மாதமாக உங்களுக்கு பெருகட்டும். ஒரு எதிர்மறை நம்ம வாழ்க்கையே காணாமல் போகும். அந்த எதிர்மறையை சரியான குரு வழி நடத்துவதில் சரி செய்ய முடியும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எதிர்மறைகளையும் போக்க வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட கன்சல்டிங் எடுத்துக்கலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.